இருட்டில் ஒன்றுமே தெரியலையே, கருப்பாக தெரியுது நாய். வெளிச்சத்துக்கு வெளிச்சத்துக்கு வெளிச்சத்துக்கு.
பட்டுக்குட்டி.
அங்கே எங்கடி போகுது? வா வா Tommy, இங்கே வா.
சாமி.
இருட்டில் போடாத, இருட்டில் போகாத, தெரியவே இல்லை. இப்படி போங்க, இங்கிட்டு போ, இப்படி போப்பா, வெளிச்சத்தில் போப்பா. எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இந்த அங்கே நின்றுட்டு.
இது பாரு, நான் உனக்கு கடிச்சுதான் எங்க இருக்கு பாரு. அந்த நாய் மட்டும் கடிக்கலனா நீ அந்த நாயோட நாயா இருந்துருப்ப.
ஆமா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா.
ஐயோ கடிக்குது உண்மை. ஏய்
இங்க தண்ணி சொல்லு, தண்ணின்னு சொல்லு.
தண்ணி
இந்த வெளிச்சத்துக்கு வாப்பா, தெரிய மாட்டேங்குது.
தண்ணி தண்ணி இங்க வா Tommy.
இப்போதான் நல்லா தெரியுது, வெளிச்சத்தில் நல்லா தெரியுது.
அங்க பாரு நாய் இருக்கு பாரு. அங்க பாரு, அங்க பாரு. அங்க பாரு நாய்.
அங்கெல்லாம் போகாத, வா.
ஏய்
இந்த பக்கம் வெளிச்சத்துக்கு வாங்கம்மா. எங்க போற, எங்க போற, எங்க போற? இங்க வா.
Tommy.
பாக்குது ஆட்டோவில் யாரும் இறங்குவாங்க. எங்க பாரு, நாய் வருது, நாய் வருது. வித்யா பிடிச்சி கடிச்சா சரிப்பட்டு வருது, அடங்காது.
இங்க வருது பாரு. அங்க பாரு. அங்க பாரு.
Don't disturb. ஐயோ நான் வீடியோ எடுக்கிறேனே. சரி போ.
ஏய் அங்க போனா கடிச்சு வச்சிருவாங்க.
ஏ கடிச்சு வச்சிரும், கடிச்சு வச்சிரும். பயம் இருக்கு
அது போய் பாத்துட்டு நம்ம போற வரைக்கும் நம்ம இல்லைன்னா கடிச்சு விட்டுருந்தோம்.
இதுக்கு, பயம் இருக்கு. ஆனா ஃப்ரெண்ட் ஆகணும்னு நினைக்குது தெரியுமா?
நான் அப்படிலாம் நினைக்கல, நீ வா நான் ஆளுங்க வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி.
அங்க அங்க போகுது பாரு, கடை கடைக்கே போகுது அங்க ஆளுங்க.
ஏய் Tommy.
ஏ வண்டி வருது, ஓடியா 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 ஓடியா, வண்டி வருது. இப்ப இப்படி வந்தா எப்படி? இங்க பாருங்க, பயமே இல்லை பத்தியா?
Tommy.
Tommy.
வருது, இதை பார்த்துட்டு அது வருது. அதில் வண்டியில் வந்தால் ஒடியாரதை பார்க்கணுமே. இந்த வாலை தூக்கிக்கிட்டு நிற்கிற. ஐயோ வண்டி வருதுடி, வண்டி வருதுடி, வண்டி வருதுடி, வண்டி வருது. அதில் நேக்கா நகர்ந்துக்குவாங்க. நீ போயினா அப்படியே போயிரு, வராத.
ஏய்.
ஐயோ, நீ என்ன நீ ஓடுற?
சாமி, புடி, புடி, புடி.
ஏய் போச்சு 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 போச்சு.
சாமி.
ஏ விரட்டுது, அது பயம்லாம் போகுது.
ஏய். வா வா வா.